அதையும் சரி பண்ணும். அல்சர் க்யூர் பண்ணும். ஜீரண அமிலங்களின் செயல்பாடுகளை சீராக்கும் இந்த வாழைப்பூ. இதயத்தை பாதுகாக்கக்கூடியன்னு சொல்லலாம். பொட்டாசியம் சத்து இதில் அதிகம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை சீராக வச்சு இதயத்துக்கு வந்து ரத்தம் வந்து சரியாக சென்று உதவும். அதே மாதிரி இதை வாழைப்பூ அடிக்கடி சாப்பாடு சாப்பிட்டு போது இதயத்தை பாதுகாத்துக்கலாம். இதயத்துக்கு ரொம்ப வந்து பாதுகாப்பு தரக்கூடிய அருமையான வலிமை மிகுந்த வாழைப்பூன்னு சொல்லலாம். பாதுகாப்பு வலிமைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள் இருக்குது. வாழைப்பூ பெண்களுக்கு ஒரு சிறந்த வர வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி அருமையான உணவு வாழைப்பூ. கர்ப்பை கர்ப்பப்பைக்கு வந்து வாழைப்பூ சாப்பிட்ற ரொம்ப ரொம்ப நல்லது. வலிமை பெற செய்யும். கர்ப்பப்பை பலவீனமாக இருக்கிறவங்க இந்த வாழைப்பூ தொடர்ந்து சாப்பிட்டுடலாம். கர்ப்பப்பை வலிமை பெறும். பெண்களுக்கு மாதவிடாய் ப்ராப்ளத்தை சரி பண்ணும். வெள்ளைப்படுதல், வயிற்று வலி சரி பண்ணும். கர்ப்பப்பைக்கு நல்ல பலம் அளிக்கும் இந்த வாழைப்பூ. இதற்கு தோப்பு சத்து இருக்கிறதுனால கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்ன பொருள் சாப்பிட்டாலும், நம்ம சாப்பாடு பொருள் சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடை வந்து உடம்புல வந்து அப்சர்வ் பண்ண செய்யும் இந்த இருக்கக்கூடிய தோப்பு சத்து. வாழைப்பூ சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து சாப் வேறு எந்த சாப்பாடு சாப்பிடும்போது அதோட சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும் இந்த வாழைப்பூ சாப்பிடும்போது. மாதவிலக்கு டைமில் பெண்களுக்கு அதிகப்படியாக ஏற்படக்கூடிய உதரப்போக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிலக்கு சமயத்தில் இருக்கக்கூடிய வயிற்று வலிக்கு வந்து இந்த வாழைப்பூவை இடித்து சாறு எடுத்து மிளகு சேர்த்து சூப்புமாக செஞ்சு குடிக்கலாம். அந்த மாதிரி பொரியலாகவும் சாப்பிட்லாம். குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடக்கூடிய அருமையான ஒரு அற்புதமான சிறந்த மருந்துனா இந்த வாழைப்பூவை சொல்லலாம். வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்பது பழமொழி. குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்க இந்த வாழைப்பூ அடிக்கடி சாப்பாடு சாப்பிடும்போது அந்த குழந்தையின்மை பிரச்சனை நீங்கி மகப்பேறு கிடைக்க செய்யும். ஸோ குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்க இந்த வாழைப்பூ வந்து.